அக்டோபர் 7ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம், எசேக்கியேல் 36:23. புறஜாதிகளின் நடுவே நீங்கள் பரிசுத்த குலைச்சல் ஆக்கினதும் அவர்களுக்குள் உங்களால் பரிசுத்த குலைச்சல் ஆக்கப்பட்டதுமான என் மகத்தான நாமத்தை நான் பரிசுத்தம் பண்ணுவேன் என்பதே. மகா பரிசுத்தராகிய நம்முடைய தேவனுடைய நாமம் எப்போது யாரால் பரிசுத்த குலைச்சலாகும் என்பதையும், தேவன் எவ்வாறு தம்முடைய நாமத்தை திரும்பவும் மனிதர்கள் முன் பரிசுத்தம் பண்ணுகிறார் என்பதையும் தியானிக்கலாம். கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் முன் கிறிஸ்தவர்கள் தங்களை கிறிஸ்தவர்களாக அடையாளப்படுத்துகிறார்கள், அது தவறில்லை. ஆனால் கிறிஸ்துவின் சாட்சிகளாக அவர்களுக்கு தங்களை வெளிப்படுத்தாமல் தங்கள் ஜென்ம சுபாவத்தையே வெளிப்படுத்துவதால் கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு முன்பு தேவனுடைய பரிசுத்த நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படுகிறது. இவ்வாறு கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு முன் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்ட தம்முடைய நாமத்தை இரண்டு விதங்களில் கர்த்தர் செயல்பட்டு தம்முடைய நாமத்தை பரிசுத்தம் பண்ணுகிறார். முதலாவதாக, தம்முடைய ஜனங்களின் மீறுதல்களால் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு செய்து பரிசுத்தம் பண்ணுகிறார். எப்படி என்றால், நம்முடைய தேவன் தம்முடைய நீதியில் கொஞ்சமும் பிசகாதவர் என்பதை தம்முடைய நியாய தீர்ப்புகளால் கர்த்தரை அறியாதவர்களுக்கு விளங்க பண்ணுவதன் மூலம் தம்முடைய நாமத்தை பரிசுத்தம் பண்ணுகிறார். அடுத்ததாக, தம்முடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஜனம் சத்துருக்களால் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டுக் கொண்டே இருந்தால் அதுவும் தேவனுடைய நாமத்துக்கு பரிசுத்த குலைச்சலாக அமையும். ஆகவே தம்முடைய ஜனத்தை தமக்கு முன்பாக தாழ்மையில் நடத்தி தம்முடைய ஜனத்தை ஒடுக்கின சத்துருக்களின் பெலனை ஒடுக்கி அவர்களில் நியாய தீர்ப்பு செய்து தம்முடைய ஜனத்துக்கு தம்முடைய நாமத்தின் நிமித்தம் இரங்குகிற போது தேவனை அறியாதவர்கள் முன்பு பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்ட தம்முடைய பரிசுத்த நாமத்தை கர்த்தர் பரிசுத்தம் பண்ணுகிறார். ஆகவே தேவ பிள்ளைகளான நம்மை கொண்டு கர்த்தரை அறியாத ஜனத்துக்கு முன் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட தேவ கிருபையை நாடி பிரயாசப்படுவோம். ஆமேன். அல்லேலூயா.